வணக்கம். திருவண்ணாமலை திருநீலகண்ட தெருவில் கிணற்றில் தவறி விழுந்த பசுமாடு பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு உயிரோடு மீட்ட தீயணைப்பு துறையினர். திருவண்ணாமலை திருநீலகண்ட தெருவில் சாலையோரத்தில் பழமை வாய்ந்த கிணறு ஒன்று உள்ளது. இந்த கிணற்றின் மேல் பகுதி இரும்பு கம்பிகளால் போடப்பட்டு மூடப்பட்டு இருந்தது. அந்த பகுதியில் உள்ள கடைக்காரர் கிணற்றின் மேல் பகுதியில் பெரிய பாக்ஸில் வாழைப்பழம் வைத்துள்ளார். அங்கு வந்த பசுமாடு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட கிணற்று பகுதியில் தாவியது. பழமையான அந்த கிணறு துருப்பிடித்த கம்பிகளால் இருந்ததால் பசுமாடு கிணற்றில் போய் விழுந்தது. அந்த பகுதி மக்கள் இது குறித்து தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்தார்கள். அதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறையினர் கிணற்றை பார்வையிட்டனர். கிணற்றில் மேல் பகுதியில் உள்ள இரும்பு கம்பிகளை வெல்டிங் மூலமாக அகற்றினார்கள். அதன் பிறகு தீயணைப்புத்துறை வீரர்கள் கிணற்றில் இறங்கி சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பசுமாட்டை கயிற்றில் கட்டி கொண்டு வந்து கிணற்றிலிருந்து பசுமாட்டை உயிருடன் மீட்டனர்.
தூக்குப்பா, நிறுத்தாத, நிறுத்தாத, தூக்கு. நிறுத்தாத, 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 தூக்கு. நிறுத்தாத, நிறுத்தாத.
அதுதான் நம்ம நல்லா தான்.
ஏம்பா.
மாடு காப்பாற்று.
இல்ல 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 இல்ல.
இந்த பக்கம் வந்துட போகுது.
மாடு யாருன்னு தெரியல.